தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. சமூக அறிவியல் ஏழாம் வகுப்பு புவியியல். 1. புவியின் உள்ளமைப்பு. இப்பாட பகுதியில் அடங்கியுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை காண்போமா? புவிக்கோளமானது புவி மேலோடு, கவசம், புவிக்கரு என மூன்று அடுக்குகளால் ஆனது. கண்டங்களின் மேற்பகுதி சியால் எனப்படுகிறது. இது சிலிக்கா மற்றும் அலுமினிய தாதுக்களால் ஆனது. மேலோட்டின் கீழ்ப்பகுதி சிமா எனப்படுகிறது. இது சிலிகா மற்றும் மக்னீசிய தாதுக்களால் ஆனது. புவி ஒரு நீல நிறக் கோள். புவியின் பரப்பு 71% நீரால் சூழப்பட்டுள்ளது. புவியின் ஆரம் 6371 கிலோமீட்டர். புவிக்கரு பேரிஸ்பியர் என்றும் அழைக்கப்படுகிறது. புவிக்கருவின் உட்புறம் நைப் என்று அழைக்கப்படுகிறது. இது நிக்கல் மற்றும் இரும்பால் ஆனது. நிலநடுக்கம் அல்லது பூகம்பத்தின் அதிர்வலைகளை பதிவு செய்யும் கருவி சீஸ்மோகிராப் எனப்படுகிறது. அதிர்வலையின் ஆற்றல் செறிவு ரிக்டர் அளவை மூலம் அளக்கப்படுகிறது. ரிக்டர் அளவை 0 முதல் 9 வரை உள்ளது. இந்திய பெருங்கடலில் டிசம்பர் 26, 2004 அன்று சுனாமி ஏற்பட்டது. சுனாமி என்பது ஆழிப்பேரலையை குறிக்கும் ஜப்பானிய சொல்லாகும். பாறைக்குழம்பு புவியினுள் உள்ள போது மாக்மா எனப்படுகிறது. எரிமலை வெடிப்பினால் வெளியேறும் போது லாவா எனப்படுகிறது. புவியின் உள்ளே ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க 32 மீட்டருக்கு 1 டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகரிக்கிறது. எரிமலைகளின் வடிவத்தை பொறுத்து கேடய எரிமலை, தழல் கூம்பு எரிமலை, பல்சிட்ட கூம்பு எரிமலை என மூன்றாக பிரிக்கப்படுகிறது. எரிமலை குழம்பு வெளியேறும் கால அளவை கொண்டு செயல்படும் எரிமலை, செயல்படாத எரிமலை, செயலிழந்த எரிமலை என எரிமலை மூன்றாக பிரிக்கப்படுகிறது. ஜப்பானில் உள்ள பியூஜியாமா உறங்கும் எரிமலைக்கு எடுத்துக்காட்டாகும். ஸ்ட்ராம்போலி என்ற எரிமலை மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படுகிறது. இந்த எரிமலை செயல்படும் எரிமலைக்கு எடுத்துக்காட்டாகும். ஜப்பானில் உள்ள பியூஜியாமா உறங்கும் எரிமலைக்கு எடுத்துக்காட்டாகும். ஆப்பிரிக்காவின் கிளிமான்சாரோ செயலிழந்த எரிமலைக்கு எடுத்துக்காட்டாகும். பசிபிக் கடலின் கிழக்கு மற்றும் மேற்கு கடலோர பகுதிகளில் 2/3 பங்கு எரிமலைகள் அமைந்திருப்பதால் அப்பகுதி பசிபிக் நெருப்பு வளையம் எனப்படுகிறது.
இனி NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போமா? மோஹோரோவிசிக் என்பது எதனுடன் தொடர்புடையது? 1. சியால். 2. சிமா. 3. கவசம். 4. புவிக்கருவம். விடை கவசம். விடைக்குறிப்பு: புவி மேலோடும் கவசமும் மோஹோரோவிசிக் என்ற எல்லை மூலம் பிரிக்கப்படுகிறது. இந்தியாவில் உள்ள ஒரே ஒரு செயல்படும் எரிமலை எது? 1. ஹவாய் தீவு. 2. பாரன் தீவு. 3. நார்கண்டம் தீவு. 4. ஐஸ்லாந்து. விடை பாரன் தீவு. மேலும் சில வினாக்களை காண்போமா? பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். 1. பினாடுபோ. 2. கரக்கடோவா. 3. Saint Helen. 4. Stromboli. விடை கரக்கடோவா. விடைக்குறிப்பு: கரக்கடோவா உறங்கும் எரிமலையாகும். மற்ற மூன்றும் செயல்படும் எரிமலையாகும். பூமியில் மிக அதிகப்படியான அழிவுகள் ஏற்பட காரணமாக அமைவது எது? 1. பி அலைகள். 2. எஸ் அலைகள். 3. இரண்டாம் நிலை அலைகள். 4. எல் அலைகள். விடை எல் அலைகள். அடுத்து இப்பாடப்பகுதிக்கான சில முக்கிய வினாக்களை காண்போமா? பி அலைகள் என்பவை எவ்வகை அலைகள்? 1. காந்த அலைகள். 2. அழுத்த அலைகள். 3. முறிவு அலைகள். 4. மேற்பரப்பு அலைகள். விடை அழுத்த அலைகள். எஸ் அலைகள் என்பவை எவ்வகை அலைகள்? 1. அழுத்த அலைகள். 2. காந்த அலைகள். 3. மேற்பரப்பு அலைகள். 4. முறிவு அலைகள். விடை முறிவு அலைகள். எல் அலைகள் என்பவை எவ்வகை அலைகள்? 1. முறிவு அலைகள். 2. மேற்பரப்பு அலைகள். 3. பேரலைகள். 4. அழுத்த அலைகள். விடை மேற்பரப்பு அலைகள். மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போமா? உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை எது? 1. ஸ்ராம்போலி. 2. Saint Helen. 3. பினாடுபோ. 4. மவுனாலோ. விடை மவுனாலோ. வெடிப்பு ஆற்றல் முழுவதையும் இழந்து சுமார் 1000 ஆண்டுகளாக வெடிப்பதை நிறுத்திவிட்ட எரிமலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? 1. உறங்கும் எரிமலை. 2. செயல்படும் எரிமலை. 3. வெடிக்கும் எரிமலை.
4. செயலிழந்த எரிமலை. விடை செயலிழந்த எரிமலை. உலகில் 2/3 எரிமலைகள் எங்கு அமைந்துள்ளன? 1. அரபிக்கடல். 2. ஆர்டிக் பெருங்கடல். 3. பசிபிக் பெருங்கடல். 4. அட்லாண்டிக் பெருங்கடல். விடை பசிபிக் பெருங்கடல். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.